நீங்க கல்யாண வீட்டுலாம் போய் பாருங்களேன், எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பாக்கெட்ல இருந்து ஒரு மாத்திரை மாத்திரை போடுவாங்க. அப்ப அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் ஆரோக்கியம் இருக்காங்களா இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். கப்புள்ஸ் வந்து பிரச்சனை, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொன்னேன்.
ம்.
சார் எண்ணெய் தேய்ச்சேன் சார், நைட்டு ரெண்டு பேரும் மசாஜ் பண்ணாங்க, காலையில் பார்த்தா அந்த பிரச்சனை மறந்துச்சு.
ம்.
ஆனால் அவ்வளோ ஒரு டீப் ஸ்லீப் கிடச்சது எங்களுக்கு. அவங்க இது மாதிரி தூங்கினதே இல்லை அப்படிங்கிறாங்க. அதில் ரெண்டு மூடி ஊற்றி அப்படி கொப்பளி 20 நிமிஷம் கொப்பளிக்கணும்.
ம்.
20 நிமிஷம் இந்த ரெண்டு ஜாவும் வலிக்கணும். வலிக்கணும் என்னன்னா ஹார்ட்டில் வால்வு பிளாக்கு, ரத்த கட்டி, கொழுப்பு கட்டி, இது எல்லாமே வந்து சரியாகும். இப்போ நிறைய ஸ்பா சென்டருக்கு நாங்கள் ஆலிவ் ஆயில், பாதாம் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு.
ம். ம்.
நம்ம நல்லெண்ணெய் தான் இப்போ டாப்பில் போகுது. இப்போ
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முசிறியில இவர் வந்து பார்த்தீங்கன்னா செக்கெண்ணெய் தான் எல்லாமே தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் உலகம் பூராவுமே அனுப்பிச்சிட்டு இருக்காரு. முக்கியமா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துக்களுக்கும் எண்ணெய் அனுப்பிட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
யோகம் மீடியா சார்பாக உங்களை வரவேற்கிறோம்.
நன்றி.
நீங்க வந்து உங்களை அறிமுகப்படுத்துங்க, நம்ம அடுத்தது விஷயங்கள் பேசலாம்.
ஓகே, வணக்கங்க. என் பேர் எஸ் லோகேஸ்வரன். நான் ஒரு எம்இ பட்டதாரி. நான் ஆரோக்கியமாக இருக்கேன். இந்த வார்த்தை எத்தனை பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன்னு சொல்றதுக்கு அந்த ஆரோக்கியமன்ற வார்த்தைக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளைய தலைமுறையர் பெண்கள் எல்லாம் சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க. ஏன் காரணம்னா ஒவ்வொரு மனிதனும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வியாதிகள் வந்திருக்கு. அது நம்ம வந்து சில பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்க கல்யாண வீட்டுலாம் போய் பாருங்களேன், எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பாக்கெட்ல இருந்து ஒரு மாத்திரை மாத்திரை போடுவாங்க. அப்ப அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் ஆரோக்கியம் இருக்காங்களா இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆரோக்கியத்துக்கு அடிப்படை காரணம் என்ன? அதாவது 5 இதுன்னு சொல்லுவாங்க, பஞ்சபூதங்கள் 5ன்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்றாகன்னு சொல்லுவாங்க. இது சரி, அந்த காலத்துல இது வந்து எல்லாமே ஈக்குவலாக கிடைச்சது, சுத்தமா இருந்தது. ஆனா இப்ப எல்லாமே வந்து மாசுபட்டுருச்சு. மனிதன் பண்ற ஒரு அறியாமை தவறுனால கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அறியப்பட்டு அப்போ வந்து உடம்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி, தண்ணி தான் வந்து இயற்கை பியூரிஃபைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமையல் அன்றாடம் யூஸ் பண்ற பொருள் பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுங்க.
என்னதான் சார்?
நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்ல எண்ணெயை வாங்குவோம். எங்க பழமொழியில பேசிக் ரோல் அதான், நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்ல எண்ணெயை வாங்குவோம்னு சொல்லுவாங்க.
எஸ்,
ஆனா அந்த நல்ல எண்ணங்கள் இப்ப யார்ட்டையும் கிடையாது. நல்ல எண்ணங்களை இப்ப யாரும் பண்றது இல்லை. காரணம்னா போட்டி பரம் இருக்க உலகத்துல நம்ம வந்து சில பேர் அறியாமை பண்ற தவறு, யாரும் வேணும் பண்ண மாட்டாங்க, அறியாமையில பண்ற தவறு. ஆனா நாங்க என்ன பண்றோம்னா, எங்க தாத்தா பாட்டி முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியமா இருந்தாங்க. அப்படியே பண்ணணும் நெஞ்ச நிமித்தி இருப்பாங்க, அப்படியே தைரியமா இருப்பாங்க. இப்ப அப்ப நான் கேட்டேன் எங்க தாத்தா பாட்டிலாம், ஏன் எப்படி தாத்தா நீங்க இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு கேட்டேன். எங்க தாத்தா சொன்னாரு, அதுக்கானமே நான் எங்கேயுமே போனா கரலை சமைச்ச மட்டும் தான் சமைப்பேன், ரீஃபண்ட் ஆயில் ஃபார்ம் ஆயில் கலப்பினா நான் சாப்பிடவே மாட்டேன். எண்ணெய் தான் காலை மதியம் இரவு, அது வந்து சர்க்குலேஷன் இல்லாம நம்ம பாடிக்கு வேணும். இல்லைன்னா சொன்ன முடியாது. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நோ ஆயில் நோ ஃபுட் அப்படிங்கிறாங்க. நான் சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், வண்டிக்கு ஆயில் இல்லாம வண்டி ஓடுமா?
நிச்சயமா ஓடாது.
ஓடாது. இந்த மூட்டு தேய்மானம் இருக்கு, இந்த மூட்டுக்கு இதுக்கு நல்ல ஒரு சின்ன ஒரு பசை இருக்கு.
ஓகே.
அந்த பசைக்கு வந்து எண்ணெய் முக்கியம்.
அப்ப ஏன் அப்படி மக்கள் வந்து நோ ஆயில் சொல்றாங்க? அது வந்து அவங்களுக்கு அந்த அறியாமை தெரியல. ஆனா அதே எண்ணெயை நம்ம சுத்தமா என்ன கொடுத்தா சிறப்பு.
சிறப்பு.
மக்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே சுத்தமான வாங்கி சாப்பிடும். இதுதான் வந்து நான் அந்த எங்க தாத்தா பாட்டி முன்னோர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு தான் நாங்க இது வந்து இது வந்து கல் மரச்செக்குங்க.
ஓகே.
இது வந்து கல், இது வந்து இந்த பாத்தீங்கன்னா ஒரு 1.5 டன் 2 டன் பக்கமா கல் மரச்செக்குங்க.
ம்.
இப்பாங்க இது இந்த கல் வந்து பெரிய பெரிய பாறையில இருந்து கட் பண்ணி எடுப்போம் நாங்க.
ஓ.
இது இந்த கல் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பண்றதுக்கு யாருமே இல்லை மேடம்.
ம் ம் ம்
அதாவது இருக்காங்க, ஆனா அந்த தொழில்நுட்ப வரியாக அந்த கலை ரீதியாக வந்து இங்க பண்றதுக்கு ஆள்கள் கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பையன் வந்து படிச்சு மேல பொண்ணு தான் பாக்குறாங்க, யாரும் இந்த தொழில் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நாங்க வந்து பண்ணோம்.
ம் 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 ம்
இது வந்து வாகை மரம்னு சொல்லுவாங்க. ஏரிக்கரை ஓரத்துல வந்து வாகை மரம். இந்த மரத்துல வந்து ஏன் வாகை மரம் எடுக்கிறோம்னா ஏரிக்கரையில நிறைய சத்துக்கள் அந்த ஏரி மண் வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதுல இருந்து எடுத்து செதுக்குன வழக்கு தான் வாகை மரம். இது உலக்கங்க. அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இது மோட்டருக்கு பதிலாக மாடு கட்டி சுத்துச்சு.
ம் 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 ம்
மேல மோட்டர் இருக்கு, இப்ப இது மாடு கட்டி சுத்துச்சு. இப்ப வந்து மாடு கட்டி சுத்த முடியாது. ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து ப்ரொடக்ஷன் அந்த அளவுக்கு அந்த மாடு என்ன ஸ்பீட் சுத்துதோ அதே ஸ்பீட்ல தான் இந்த இதுவும் சுத்தும்.
ம்
அப்ப என்னன்னா சுத்தும் போது அதோட ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நம்ம எப்படி மாவுல ஹீட்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது 32 டிகிரி செல்சியஸ், 32 இல்லை அது குறைவாக நம்ம வந்து பண்ணோம்னா என்ன அருமையான ஒரு எண்ணெய் கிடைக்கும்.
ம் ம்
இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம மறைச்சு கல் மறைச்சி இது யாரும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு திருச்சி மட்டும் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டேன்.
ம் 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 சூப்பர்.
திருச்சி மட்டும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த மரம் சொல்றாங்க, வாகை மரச்சுன்னு சொல்றாங்க.
ம்
அது வந்து காஸ்ட் கம்மி, ஆனா லைஃப்ல வராது. அந்த எண்ணெய் சாப்பிடக்கூடாது. ஆமா, ஏன்னா இது கல், இது இப்படி, அதாவது ரெண்டுமே மரம்னால லைஃபும் வராது.
ம்
ஆனா அந்த எண்ணெய் டேஸ்ட் ஒரு மாதிரி. இதுதான் வந்து அந்த ரிச், அந்த ரான்னு சொல்றாங்களே, செஞ்சு நிமித்தி சொல்றாங்களே, அந்த மாதிரி எண்ணெய் இதுல தான் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம் ஓ, இப்போ அதில் இதில் தயாரிக்கப்பட்ட எண்ணெய் தான் இதெல்லாம்.
ஆமா, இது எல்லாமே நம்ம வந்து இது வந்து சுத்தமான கடல் எண்ணெய்ங்க.
ம். ஓ, இது கடலெண்ணெய்.
இது கடல் எண்ணெய்ங்க.
சூப்பர். சார் வந்து எண்ணெய் நிறைய கொடுத்துட்ருக்காரு. இப்போ அந்த காலத்துல வந்து கடலெண்ணெய் கலங்கலா இருக்கும், கீழே வந்து அடி மண்டல்ல வந்து இருக்கணும் அழுக்கு, அதுதான் வந்து நல்ல எண்ணெய்ன்னு சொல்றாங்க.
ஆமா, இயற்கை இருக்கணும். ஆமா, ஆமாங்க, அதே தாங்க.
இப்போ அதுதானா இது? ஆ.
ஆனா நீங்க வந்து இன்னொரு விஷயம், அதுக்கு மேல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
என்ன இப்ப கோழினா நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி இருக்கு.
ம் ஆமா.
இப்ப என்ன ஏதோ ஒரு எண்ணெய் வாங்க, அதாவது இந்த இதுலயே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு.
ம்
மரபணு மாறுபட்ட நிறைய நாட்டு பருப்பு, குத்துக்கா பருப்புன்னு சொல்றாங்க.
ம் ம்
இந்த இப்ப நாங்க பயிர் பண்ற பருப்புகள் எல்லாமே சொந்த பங்காளிங்க, சொந்த மாமா மச்சான், பிளட் ரிலேஷன் நாங்க வந்து கிராமங்களுக்கு டைப் பண்ணி பண்றோம். அவங்க தேவையான விதைகள், உரங்கள் எல்லாமே கொடுத்து கொடுத்து அவங்க உற்பத்தி பண்ண வச்சு மறுபடியும் நாங்க எங்களுக்கே வாங்கிக்கிறோம். ஸோ அப்போ என்னன்னா விளையிற விதையும் இயற்கை, ஆட்டுறதும் கலப்படம்.
ஓ.
அப்போ அந்த எண்ணெய் எப்படி இருக்கும்?
தரமானதாக தான் இருக்கும்.
அது அதாவது நம்ம எண்ணெய் மட்டுமே பார்க்கக்கூடாது, அந்த எண்ணெய் எங்கேருந்து வருதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ அப்படி பார்த்தா தான் அது ஆரோக்கியம். எண்ணெய் மட்டுமே கலப்படம் பண்ணாம என்ன வந்து ஆரோக்கியம் கிடையாது.
ஓ.
இன்னைக்கு எல்லாம் அதான் தப்பு பண்றாங்க. விளைக்கிற விதை எப்படி விளைக்கிறோம், அந்த விதை உரம் போடுறாங்களா, பூச்சிகள் அடிக்கிறாங்களா, நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மானிட்டர் பண்றோம்.
ம்.
உங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு விதை கெமிக்கல் போடாத ஃபார்மிங் பண்ணி என்ன ஆட்டினா அது அந்த எண்ணெய் மேக்ஸிமம் ரொம்ப குறைவு தான். இப்போ விலையும் ஜாஸ்தி.
ம்.
அதை நாங்கள் எப்படி பிரேக் பண்ணுறோன்னா, நாங்கள் நிறைய ஃபார்மர்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது அதிகமாக விளைச்சல் வரும்போது எங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரேட் நாங்கள் கம்மியாக கொடுக்க எங்களால் முடியுது எங்களால்.
ஓ ஓ, சூப்பர் சூப்பர்.
இதே வந்து ஹைபிரிட் பருப்பு போட்டால் எண்ணெய் கொத கொதன்னு வரும்.
ம்.
ஆனால் அது பிராய்லர் கோழிக்கு சமம், தரமான இல்லைன்னு சொல்ல முடியலாம்.
தரமான எண்ணெய் இல்லை, எண்ணெயே இல்லை.
அது வியாதி வந்து அதுக்கும் ஒரு முக்கியம்.
Right right.
இல்லைங்க நான் கல்லெண்ணெய் தாங்க சாப்பிட்டேன், ஹார்ட்டுக்கு வந்து அப்போ நீங்கள் வந்து அந்த விதையை முதல்ல பாருங்க. சொல்கிறேன், ஒரு மனிதன் விதையை ரொம்ப முக்கியம். அந்த விதையை எப்படி வளர்க்கணும் முக்கியம். இப்போ உங்களுக்கு தானே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் ப்ரெக்னன்சி ரெடி பண்ணுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க டாக்டர்ஸ், எங்க நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க, நல்ல காய்கறி சாப்பிடுங்க, நல்ல கீரை, எதுக்கு சொல்கிறேன், அந்த விதை ரெடி ஆகணும். அதே தான் இங்கேயும் நம்ம அப்ளை பண்ணுறோம்.
Okay okay. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதான் நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெய்.
Super super.
நல்லெண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கருப்பட்டி, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, இளநீ போட்டு ஆட்டுறோம்.
ம். ம். இளநீ போட்டு ஆட்டுறீங்களா?
ஆமாம்.
இளநீர் போட்டு ஆட்டினா இதில் என்ன பெனிஃபிட் இருக்கும்?
இப்போ நல்லெண்ணெய் ஆக்சுவலாக நல்லெண்ணெய்னு பேர் தெரியுமா?
ம். ம். ம்.
வேற என்ன பேர் இதுக்கு?
நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்.
இப்போ எள்ளெண்ணெய். எள்ளெண்ணெய் ஏன் எள்ளெண்ணெய் மேலே அந்த மக்கள் வந்து நல்லெண்ணெய் பேர் வச்சாங்க சொல்லுங்க?
எஸ். தெரியல, சொல்லுங்க நீங்களே.
அதனா 6 வகையான சுவை இந்த எண்ணெயில் இருக்குங்க.
ஓஹோ, இந்த நல்லெண்ணெயில்.
ஆமாம், நெல்லிக்காய்க்கு அடுத்தது 6 வகை சுவை எண்ணெயில் முதன்னா இதாக இருக்கு.
ம்.
இது வந்து என்னன்னா, இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்ஏ ப்ரொடெக்ட் பண்ணுறது நல்லெண்ணெய்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஓ.
உங்கள் டிஎன்ஏ ப்ரொடெக்ட் பண்ணுமா நல்லெண்ணெய் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாஸ்லேருந்து கண்டுபிடி, நான் அமெரிக்காவில் சாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் பார்த்துருப்பீங்க, அதுல நல்லெண்ணெய் எள்ளுலேருந்து எடுத்தோம்னா கேன்சர் சொல்லிட்டு அதுவும் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நிறைய ஆராய்ச்சிகள் நம்ம வந்து நாட்டு விதைகள் நம்ம பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் வந்து சரியான பயன்படுத்திக்கிறது கிடையாது.
இல்லை, இனிமேல் பயன்படுத்திக்குவாங்க.
நம்ம மீடியா சார்பாக நம்ம யோகம் மீடியா அது நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, அது நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எடுத்த இது என்னன்னா, கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கருப்பட்டி இதெல்லாம் போடும்போது வெள்ளையில் வந்து உங்களுக்கு கசப்பு அதிகமை, கசப்பு இதெல்லாம் ஒரு ரேஷியோ நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஆட்டி கொடுக்கறதுனால நல்ல ஒரு தரமான, முக்கியமாக இந்த பெண்கள் தூரமாக டைமு, இந்த பீரியட்ஸ் டைமு நிறைய பேர் போகிறாங்க, நிறைய பேர் ஹாஸ்டலில் இருக்காங்க.
எஸ்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹாஸ்டல் போய் நல்ல ஃபுட் கிடைக்காது. பட் இருந்தாலும் என்ன, சாம்பார்லேயோ இல்லை வேறு ஏதாவது குழம்புலையோ இட்லியோ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கர்ப்பப்பையை ப்ரொடெக்ட் பண்ணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது தேங்காய் எண்ணெய்ங்க.
ம்.
இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய லிட்டர் விற்றுது.
ஓகே.
அப்புறம் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அவன் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வெளியில் போகும்போது ஏதோ ஒரு எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ம். ம்.
அப்போ ஏதோ ஒரு அப்படின்னா எல்லாருமே நான் தேங்காய் எண்ணெய் தான் சொல்லுவாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ண பண்ணனா இந்த வெளியில் இருக்கிற கிருமிங்க வந்து உள்ளே ஊற விடாது, ஸ்கின் மூலியமாக எல்லாம் வரும், வராது.
ம். ம்.
அப்போ பண்ண பண்ண நிறைய பேர் கொரோனால இருந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ப்ரொடெக்ட் பண்ணிச்சு. அதே மாதிரி பிளட் கேன்சர், பிரைன் டியூமர்லாம் ரத்தம் போகாத இடத்துக்கு கூட நம்ம தேங்காய் எண்ணெய் போகும்.
ஓ,
இப்போ தலைக்கு தேய்க்கிறாங்க, தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது என்ன பண்ண, நல்லா அழுத்தி தேய்க்கும் போது மைன்யூட்டாக அந்த எண்ணெய் அப்படியே இறங்கும். இறங்கும் போது என்னென்னா எப்பயுமே ஒரு இடத்துல வந்து ஒரு லூப்ரிகேஷன் தான் அது அங்கே வியாதியே வராது. Basic concept.
correct Correct.
இதெல்லாம் பண்ணால் நல்லா வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
சூப்பர்.
அதே மாதிரி நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆயில் புல்லிங் மார்னிங் ஈவினிங் பண்ணாங்க. ஆயில் புல்லிங் எப்படின்னா சும்மா பேர் ஆயில் புல்லிங் கூடாது.
ம்
அதில் 2 மூடி ஊற்றி அப்படி கொப்பளி 20 நிமிஷம் கொப்பளிக்கணும்.
ம்
20 நிமிஷம் இந்த 2 ஜாவும் வலிக்கணும். வலிக்கும் என்னன்னா ஹார்ட்டில் இருக்கிற வால்வு, பிளாக்கு, ரத்த கட்டி, கொழுப்பு கட்டி, இதெல்லாமே வந்து சரியாகும். உடனே சரியாகக்கூடாது. It takes 6 or 8 months ஆகும். எந்த பொருளுமே நம்ம வந்து சித்த பிரிவில் கான்செப்ட் படி உடனே சரியாகவும் கூடாது. ஏன்னா உடல்களை அழுக்கெல்லாம் வெளியில தான் போகும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுது.
ம் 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 ஆயில் புல்லிங்க்கும் இந்த எண்ணெய் சூப்பராக இருக்குன்னு சார் சொல்லியிருக்காரு.
ஸோ ஆயில் பனைக்கு ஸ்பாக்கு
ஸ்பா ஆயில் புல்லிங் இப்போ
இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஸ்பா சென்டருக்கு நாங்கள் ஆலிவ் ஆயில் பாதாம் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ருச்சு.
ம் ம்
நம்ம நல்லெண்ணெய் தான் இப்போ டாப்பில் போகுது இப்போ.
சார் வந்து எண்ணெயை பற்றின நிறைய தகவல் சொல்லியிருக்காரு. இப்போ எண்ணெயில் கலப்படம் இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதையும் சார்கிட்ட கேட்டுக்கலாம். சார், இப்போ எண்ணெயில் கலப்படம் இருக்குது, நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம், ஓகே.
இப்போ போகிற அவசரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் உலகத்தில் டைமே கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை ஃபஸ்ட்டே செக் பண்ணி வச்சிட்டோம் வாங்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சொன்ன மாதிரி ஆரோக்கியமாக இருப்போம்ல.
ம் ஓகே. அதுக்கு வந்து என்ன விஷயம்னா, இப்போ இந்த எண்ணெய் என்கிட்ட வாங்கிட்டு போகிறீங்க.
ம் ம்
இந்த எண்ணெய் இப்போ நீங்கள் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றீங்க, அது ஒரு ஸ்மெல் தெரியும்.
ம்
அப்படியே ஒரு உரம் கட்டி வச்சிருங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி பாருங்க, அதே ஸ்மெல் வந்தால் இது சுத்தமான.
ம் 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 ஓ, 6 மாதம் யூஸ் பண்ணாமல் வச்சு செக் பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம். அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்படக்கூடாது.
ஓகே. ஆ
பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதை என்ன பண்ணோம், உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த பாட்டிலே வந்து ஓகே தான்.
ஆ
பாட்டில் வந்து ஒரு பாத்திரம் போய் செல்லில் மாற்றி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். காற்று போகக்கூடாது, மேக்ஸிமம் காற்று போகக்கூடாது.
ம் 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 ம்
இப்போ தேங்காயில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க.
ம்
ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து உறைஞ்சிரும்.
ம் ம்
உறைஞ்சா அது வந்து சுத்தமான தேங்காய்.
எண்ணெய்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாட்டு பருப்பு தான், சல்ஃபர் கலக்காத போடுறோம்.
ம்
இதில் வந்து என்னென்னா நைட்டு நீங்கள் படுக்கும்போது சாயந்தரம் லைட்டாக மசாஜ் பண்ண நல்லா தூக்கம் அருமையாக இருக்கும்.
ம் ஓ, சூப்பர்.
இப்போ உங்களுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்கீங்க, இல்லை சின்ன சின்ன சண்டை வருது. அப்போ ஒன்று நான் ஒரே மருந்து இந்த எண்ணெயில் 2 பேர்த்துக்கு மாற்றி மாற்றி தடவி வைக்கிங்க.
<laughs> ஆ
தடவி நல்லா இங்கே பாருங்க எப்படி தொடவி 2 பேரும் சண்டை பிடிப்பீங்க, சண்டை பிடிப்பீங்க, 2 பேரும் மாற்றி மாற்றி தொடவுங்க.
ம்
10 நிமிஷம் நல்லா தூக்கம், நாளைக்கு அந்த சண்டையை மறந்துடுவீங்க.
பாரேன், சார் நிறைய டிப்ஸ் எல்லாம் வச்சிருப்பாராட்டிருக்கு.
அந்த மாதிரி நான் இது வந்து ஒரு கப்புள்ஸ் வந்து பிரச்சனை.
ஆ
நான் என்ன சொன்னேன், 2 பேரும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
சார் எண்ணெய் தேய்ச்சேன் சார், நைட்டு 2 பேரும் மசாஜ் பண்ணேங்க, காலையில் பார்த்தா அந்த பிரச்சனையே மறந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஒரு டீப் ஸ்லீப் கிடச்சிது எங்களுக்கு, அவங்க இது மாதிரி தூங்கினதே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம எண்ணெயில் நிறைய மகத்துவம் அப்படியே கடலில் எப்படி கடலில் வந்து மீன் பிடிக்க அந்த மாதிரி அல்ல அள்ளிட்டே போகணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க, டவுட் இருந்தால் சொல்கிறோம்.
Okay sir. இப்போ எண்ணெயை பற்றின தகவல்கள் சார் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுத்துக்குமே தனித்தனியாக விளக்கம் கொடுத்துருப்பாரு. நம்ம தரமான எண்ணெய் வந்து நம்ம நிச்சயமாக கொடுக்க தயாராக இருக்கோம். இவ்வளோ நேரம் எண்ணெயை பற்றின தகவல்கள் எல்லாமே நம்ம நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.